இல்லைன்னா வணக்கம். நான் வந்து அந்த அம்மாவை சந்திக்க போகிறேன். அதாவது நாலு மாவீரர், நாலு மாவீரர். அந்த அம்மா பிசிரியா அவ அந்த பேர். தனியாக தான் இருக்கிறா. அவளுக்கு ஒரு மகள் இருக்கிறா. ரெண்டு பேர் இருக்காங்க. வாங்க, அவங்க அந்த வீட்டை தான் இப்போ போய் கொண்டிருக்கேன். அந்த வீட்டை காட்டுறேன் வாங்க. ஓகே, அந்த அம்மா அந்த டொய்லெட்டு, அம்மா அந்த பளவு. நம்ம வீட்டை பாருங்க, இப்படி தான் அந்த அம்மா அந்த வீடு இருக்குது. பிசிரியாம்மா, பிசிரியாம்மா, எங்க அம்மாம்மா? அப்பம்மா தண்ணியெல்லாம் போட்டாவா? தண்ணியெல்லாம் போட்டாவா? தண்ணியெல்லாவா? ஆ இல்லை, நான் தண்ணியெல்லாம் போட்டாவாம் அந்த அம்மா. பார்த்துக்கணும், அந்த அம்மா அந்த வீடு விரட்டும். ஓகே, நாலு மாவீரரா? நாலு மாவீரர். ஒரு தினம் இயக்கத்திலேருந்து அவனுக்கு கால் பிரச்சனை. அவன் ஊனமுற்றவன் வந்து கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளைகளோடு இருக்கலாம். அவனுக்கு கால் பிரச்சனை, கை கால் எல்லாம் இரும்புகள் கம்பிகள் வச்சு தான் பொருத்தி இயங்கி கொண்டிருக்கான். அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள், ஊனமுற்றவன். அதான் அவற்ற வீடு. அது வந்து அங்கே அடக்கு, அதில் அடக்கு. நான் அவன் வீடு. அவன் வந்து ஒரு மகள் ஒரு ஆள் இருக்கா. மகள் ஒரு ஆள் ஒரு ஆமிக்காரனை கல்யாணம் கட்டிட்டான். கட்டி அவனும் ஒரு பிள்ளையோட அவன் விட்டுட்டான். வீட்டு பின்பக்கம் ஒரு புள்ளியோட விட்டுட்டான் அவனும். இப்போ அதுவும் புள்ளி அவன் தான் வச்சுக்கிறான். இப்போ இதை விட்டுட்டு இது இப்படியே வந்து இவனுக்கு வேலைகளுக்கு தெரியுது. அதுக்கு படிப்பறிவு இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா தெரியுது அப்படியே. ஓகே ஓகே வள்ளியண்ணா, நான் இதை இவ்வளவு ஒரு விஷயம் ஒரு வீடியோ கிளிப் கொண்டு போடுறேன். அடுத்தது அவள் வந்தோடனே நான் காய்ச்சி போட்டு போடுறேன். இந்த ஃபோன் பிரச்சனை அப்போ கணக்கு எடுத்து ஒன்றும் செய்து கொள்ள இல்லாது பார்த்துக்கொள்ளுங்க. தான் அந்த அம்மா காற்றுக்கு எல்லாம் பிடுங்கப்பட்டுட்டாண்ணா. ஏற்கனவே கரை வந்துட்டு அப்படி இப்படி எல்லாம் கட்டிக்கிட்டு வந்து எல்லாம் பிடுங்கப்பட்டுட்டு ஒரு நாவல் மரத்துக்கெல்லாம் இந்த வீட்டை கட்டி வச்சுக்கலாம். நம்ம அந்த வீட்டு வேலி ஓகே, வெளியேன்னா நான் அந்த வீடியோவும் போடுறேன். மற்றது அந்த அம்மா வந்தோடனே நான் காய்ச்சி போட்டு அவாவோட நேரடியாக பிரச்சனையை கேட்டு தெரியப்படுத்துகிறேன்னா. ஓகே.